ஓம் நம சிவாய. வணக்கம் உறவுகளே. இது என்னுடைய இளைய மகன் கதிர்வேல் முதலியார், சிவஸ்ரீ கதிர்வேல் முதலியார், முழுமையான மாந்திரிக பயிற்சியில் இருக்கிறவர். ஸோ அவர் வந்துட்டு சில சந்தேகங்களை உங்களோடையும் பகிர்ந்து கொள்ள போறாரு. அதாவது என்னட்ட சில விஷயங்களை கேட்டு படிக்க போறாரு. அதில் வந்துட்டு அவர் கேட்கறது வந்து உங்களுக்கும் சில பயனுள்ள தகவலாக இருக்குமன்றதுனால இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடியே வச்சுக்கொண்டு அவர் சில சந்தேகங்களை கேட்கும்போது, சில பயிற்சிகளை கேட்கும்போது, அதை அவருக்கு கற்பிக்கும் போது நீங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம் என்கிற அடிப்படையில் வந்துட்டு இதை உங்களுக்கு நான் காணொலியாகவே தர்றேன் சித்தர் வாகனம் குருகுலத்திலிருந்து. ஸோ மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பலருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும். சரி, சொல்லுங்க தம்பி, என்னதை பற்றி தெரிஞ்சு கொள்ள போறீங்க இன்றைக்கு?
இந்த இப்போ காட்டுக்குள்ளே போகக்குள்ள விலங்குகளை வசியம் பண்ணுறதுக்கப்பா, மூலிகைகளை கொண்டு வசியம் பண்ணுறதுக்கு சொல்லித்தாங்கப்பா.
அதாவது காட்டு விலங்குகள்னு சொல்றீங்க. காட்டு விலங்குண்டா என்ன காட்டு விலங்குகள்?
ஓ ஓ இந்த கரடி, குரங்கு, சிலது நாய், பாம்பு, பூச்சிகள் இதுகள்கிட்ட இருந்து மூலிகைகள் இப்போ எடுக்க போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம் அண்டக்குள்ள அது நம்ம துரத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு வசிய மந்திரம் சொல்லித்தாங்கப்பா.
ம் ம் வசிய மந்திரமா வசிய மூலிகையா?
வசிய மூலிகை.
வசிய மூலிகை. சரி. ஸோ மூலிகை சாப நிவர்த்தி பண்றது, அதே மாதிரி வந்துட்டு அதுக்கு காப்பு கட்டுறது, இதெல்லாமே வந்து நம்ம வேறு வேறு வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். அதை தேடி பார்த்து கொள்ளுங்க. ஸோ அதனால் வழிமுறையில் அதில் தெரியும். அது உங்களுக்கு தெரியும் தானேப்பா?
ஓம்பா.
சரி, இப்போ வந்துட்டு குன்றி மணி வேர். என்னது?
குன்றிமணி வேர்.
குன்றி மணி வேர், குண்டுமணி என்று சொல்லுவோம் நம்ம. என்ன, இந்த பல வர்ணத்திலையும் இருக்கு.
ஓ
அது வெள்ளை இருக்கு, கருப்பு இருக்கு, சந்தன கலர், பச்சை கலர்.
ஓ
வளமையா நமக்கு கிடைக்கக்கூடியது அந்த சிவப்பும் கருப்பும் சேர்ந்த குண்டுமணி கிடைக்கும்.
ஓ
சரி, இப்படி எந்த குண்டுமணி மரத்தோட வேரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எப்படி?
எந்த குன்றுமணி மரத்தை வேறாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓ, எந்த குண்டுமணி மரத்தோட வேரா இருந்தாலும் அது பரவாயில்லை. அதனுடைய வடக்கு பக்கத்து வேர்.
வடக்கு பக்கத்தில் வேர்.
இப்ப நம்ம திசையில நம்ம ஒரு மரம், ஒரு குண்டுமணி கொடியை கண்டுட்டோம். இப்ப அது வடக்கு திசை, நம்ம இருக்கிறது வந்து வடக்கு திசை எங்க இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ள வேணும். ஸோ சூரியன் உதிக்குதுன்னா எப்படி வடக்கு இங்கால இருக்கும்னு அர்த்தம் என்ன?
ஓ
சரி, அப்ப வடக்கு திசை நோக்கி போறோம். அப்ப நம்ம கொஞ்சம் கவனமா இந்த மூலிகைக்கு வந்து நீரெல்லாம் தெளிச்சு நம்ம சாபம் எல்லாமே இருக்கு நீக்கினதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் மெதுவாக மண்ணை குழி பறிச்சு நம்ம அதை வடக்கு பக்கத்து வேற கண்டுபிடிக்க வேணும்.
ம்
எல்லா செடியிலையும் இது இருக்காது. நீங்க பல குண்டுமணி மரங்களை தேடி பார்க்கும்போது சிலதுல தான் உங்களுக்கு இது அமையும். எல்லா குண்டுமணி மரத்திலையும் குண்டுமணி செடியிலையும் வந்துட்டு அந்த கொடியிலையும் வந்துட்டு வடக்கு பக்கத்துக்கு வேறு போறதில்லை, சிலதுக்கு தான் போகும். அப்படி போகக்கூடிய அந்த குண்டுமணி செடியோட கொடியோட வடக்கு பக்கத்து வேற ஓம் சர்வ வசிகரி.
ஓம் சர்வ வசிகரி.
சர்வ மிருகம் வசிகரி.
சர்வ மிருகம் வசிகரி.
ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி அந்த வேரை வந்துட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கொள்ளணும். வடக்கு பக்கம் வேர், அது கத்தியால் வெட்டினாலும் சரி, நீங்கள் என்னத்தால வெட்டினாலும் சரி, அது பிரச்சனை இல்லை. அப்படி வெட்டி எடுக்கணும். அந்த வேர் அறாம, வடக்கு பக்கத்து வேர் அறாம நீங்கள் அதை வெட்டி எடுக்க வேணும். ஸோ இந்த மாதிரி வெட்டி எடுத்த அந்த வேரை எப்போ வெட்டணும்னு கேட்டீங்கன்னா அமாவாசை நாள்கள்ல,
அமாவாசை நாள்கள்ல.
நல்ல நிறைஞ்ச அமாவாசை வந்துட்டு நமக்கு பஞ்சாங்கத்துல இத்தனை மணிக்கு நல்ல ஃபுல் அமாவாசை ரெண்டு இருக்குன்னு தானே. ஸோ நல்ல அமாவாசை, நல்ல இருட்டா இருக்கு, இன்றைக்கு நடு இரவு ஆகுது, நல்ல இருட்டு என்ற நேரத்தில் இந்த செடியை வந்துட்டு வெளிச்சம் இல்லாம பிடிங்கிக்கொள்ளணும். அந்த ஒரு செம்பால காப்பு செஞ்சு, எப்படி செம்பால காப்பு, செம்பு இருக்குதானே, செம்பு பாத்திரம், அதுல வந்து செம்பு உலோகத்தால ஒரு சின்ன காப்பு, நம்ம கையில போடுற காப்பு இருக்கு, அதுல செம்பு காப்பு.
ஒரு செம்பால
அந்த மாதிரி செம்பு காப்பு செஞ்சு அந்த காப்புக்குள்ள வந்துட்டு இந்த வேரை வளைச்சி கையில போட்டுறணும். இடது கையில, இடது கையில இந்த வேரை செம்பு காப்புக்குள்ள அடைச்சி நம்ம போட்டுட்டோம்டா.
இடது கையில
இப்ப இந்த காப்பை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்டா, இந்த மாதிரி எங்கேயும் போய்களை அணிஞ்சு கொள்வோம். அணிஞ்சோம்டா எந்த விலங்கு வந்தாலுமே என்ன வருதுன்றாலுமே நம்ம இந்த இடது கையை தூக்கி நில் என்று சொன்னோம்டா, இந்த இடது கையை காப்பு கையை தூக்கி நில் என்று சொன்னோம்டா அந்த விலங்குகள் நின்று திரும்பி போ என்றா போயிடும். அது பாம்பா இருந்தாலும் நரியா இருந்தாலும் காட்டு நாய்களாக இருந்தாலும் காட்டு மாடுகள், கரடி, சிங்கம், புலி, யானை வரைக்கும் இது வந்து சாத்தியம். அப்ப இந்த முறையை நீங்க பயன்படுத்துறது மூலமாக இந்த குண்டுமணி வடக்கு வேற இந்த மாதிரி நிறைஞ்ச அமாவாசை நாளையில காப்பு கட்டி, அதாவது அந்த பலி கொடுத்து சாபண்ணிக்கு பலி கொடுத்து அதை நீங்க பத்திரமா அறுத்தெடுத்து செம்பால காப்பு செஞ்சு அதை நீங்க அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி அணிஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை அது பண்ணும். சரிதானே? இது உண்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னுடைய பையன் மகனுக்கு கற்பிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு கற்பிச்சிருக்கேன். இதில் எந்த விதமான ஒளிவு மறைவும் இருக்காதுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க, பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.